சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மானமிகு ஆசிரியர் உருவாக்கிக் கொடுத்துள்ள தீர்மானங்களை சமூக களத்தில் பரப்புரை செய்யுங்கள். திமுக ஆட்சியை பயன்படுத்தி சட்டங்களாக, விதிமுறைகளாக, நெறிமுறைகளாக வகுப்போம் என்று உறுதியளித்தார். தெருக்கள், சாலைகள், வருவாய் கிராமங்களின் பெயர்களில் உள்ள சாதி பெயர்களை நீக்கி மறுபெயரிடுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிவிப்பு இதனை மையப்படுத்தியதாக இருக்கிறது என குறிப்பிட்டுள்ளது. சாதி, மதம், பாலினம், செல்வம், அதிகாரம் போன்ற எந்த ஒரு காரணத்தாலும் வேறுபாடு இல்லாத சம வாய்ப்புகள் கொண்ட ஒரு நியாயமான மற்றும் முன்னேற்றமிக்க சமத்துவ சமூக அமைப்பை நோக்கி பல்வேறு திட்டங்கள், பணிகள், கொள்கை முன்னெடுப்புகளை தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வருவதாக இந்த அரசாணை உறுதியளிக்கிறது என தலையங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அனைத்து தரப்பு மக்களும் மதிப்போடும் சமமாகவும் நடத்தப்படும் போது மட்டுமே உண்மையான சமத்துவ சமூகத்தை கட்டியெழுப்ப முடியும் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருவதை அரசாணை உறுதி செய்கிறது எனவும் பாராட்டு தெரிவித்துள்ளது. ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் தீண்டாமைக்கான குறியீடாகவும் வசை சொல்லாக மாறியிருப்பதால் காலனி என்ற சொல் அரசு ஆவணங்களிலிருந்தும் பொது புழக்கத்திலிருந்தும் நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கடந்த ஏப்ரல் இருபத்தொன்பதாம் தேதி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அறிவித்ததை சுட்டிக்காட்டியுள்ள தலையங்கம் இதன் தொடர்ச்சியாக இந்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதாகவும் எடுத்துரைத்துள்ளது. ஆதிதிராவிடர் காலனி, ஹரிஜன் குடியிருப்பு, வண்ணான் குளம், பறையர் தெரு, சக்கிலியர் தெரு போன்ற பெயர்கள் உறுதியாக மாற்றப்பட வேண்டும். குளம் மற்றும் நீர்நிலைகளுக்கு பூக்களின் பெயர்களையும், தெருக்கள் மற்றும் சாலைகளுக்கு தமிழ் அறிஞர்கள் மற்றும் தலைவர்கள் பெயர்களையும் சூட்ட வேண்டும். இந்த பணிகளை நவம்பர் பத்தொன்பதாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும். குடியிருப்புகள், சாலைகள், தெருக்கள், பேருந்து நிலையங்கள், சந்தைகள், நீர்நிலைகள் போன்ற பொது உட்கட்டமைப்புகள் ஆகியவற்றில் சாதி பெயர்கள் இடம்பெறாத வகையில் திருத்தங்கள் செய்யலாம் என பதிவுத்துறைக்கு தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை வைத்த முதலமைச்சர் அதில் வைத்த மிக முக்கியமான கோரிக்கையும் இது தொடர்பானதுதான் என முரசொலி தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட ஐந்தில் ஒரு பங்காக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் உள்ளனர். தமிழ்நாட்டின் சாதி பெயர் பட்டியலில் எழுபத்தாறு ஆதிதிராவிடர் சாதி பெயர்களும் முப்பத்தி ஏழு வகையான பழங்குடியினர் சாதி பெயர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூகங்களைச் சேர்ந்த பெரும்பான்மையான மக்கள் சாதி பெயரில் இறுதி எழுத்து என் மற்றும் ஏ என முடிவதால் சாதி பெயரை ஒருமையுடன் குறிப்பிடுவதாக இருப்பதாகவும் சமூகத்தில் உரிய பெருமை கிடைக்கப் பெறவில்லை என கூறி என் மற்றும் ஏ என்பதற்கு பதிலாக ஆர் என பெயர் மாற்றம் செய்து உரிய மரியாதையை பெற்றுத் தருமாறு அரசிடம் கோரிக்கை வைத்து வருவதையும் தலையங்கம் எடுத்துரைத்துள்ளது.
தமிழ்நாடு அரசு மேற்காணும் சாதிகளில் உரிய பெயர் மாற்றம் செய்ய சட்டம் இயற்றுமாறு இந்திய அரசை கேட்டுக் கொண்டுள்ளது என்பதுதான் பிரதமரிடம் முதலமைச்சர் வைத்த கோரிக்கையாகும். ஊரின் பெயர், தெருவின் பெயர், சாலையின் பெயர், பள்ளியின் பெயர், விடுதியின் பெயர் ஆகியவை மூலமாக சாதியை அடையாளப்படுத்தி இழிவு செய்தல் இனியும் தொடரக்கூடாது என்று முதலமைச்சர் நினைக்கிறார். சமூக ரீதியாக பகை கொள்வதை தடுத்தாலே தொன்னூறு விழுக்காடு சாதி சண்டைகள் முடிவுக்கு வந்துவிடும் என்பதே உண்மை. அதற்கு சமூக ரீதியாக அடையாளப்படுத்துதல், அடையாளம் காணுதல் ஆகியவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதனைத்தான் முதலமைச்சர் செய்துள்ளதாக முரசொலி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.